ஹலோ பீப்புள், என்னோட செல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். பிளாக் பண்ணுறது, ஒருத்தங்களை பிளாக் பண்ணுறது யூஸ்வலாக நான் பண்ண மாட்டேன். ஏன் பண்ண மாட்டேன்னு சொல்கிறேன். அண்ட் இப்போ வந்து நீங்கள் ஒருத்தங்ககிட்ட ஒன்று சொல்கிறீங்க, எனக்கு உங்கள் உங்கள்கிட்ட பேச பிடிக்கலன்னு. அவங்க திருப்பி பேசுகிறாங்க, இது பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் பிளாக் பண்ணிடுறீங்க, which is wrong from me. அது தப்பு என்னோட இடத்துலேருந்து. நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் இப்போ வந்து என் ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட ஒன்று சொல்கிறான், நான்டா திருப்பி அவங்ககிட்ட பேசுகிறேன். அவன் பிடிக்கலன்னு சொல்கிறான் பேசுகிறது, ஆனால் நான் திருப்பி அவங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னா அவன் திடீர்னு என்னை பிளாக் பண்ணிட்டு போகிறதுங்கிற ஒரு தப்பு. எனக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, எனக்கு மைண்ட் ஃபுல்லாக டென்ஷன் ஆகும். உங்களுக்கும் வந்து இவன் என்னடா திருப்பி ரிப்பீட்டாக பண்ணுறான், ஒரு இரிட்டேட்டட் ஃபுல்லோன்னே ஒரு ஒரு சைடில் போயிடும். நான் என்ன நினைக்கிறேன்னா, நீங்கள் என்ன தப்பு பண்ணுறீங்கன்னா, அவங்கக்கிட்ட நீங்கள் கரெக்டாக சொல்ல மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவங்க திருப்பி உங்ககிட்ட பேசுகிறாங்க. அதை நீங்கள் என்ன பண்ணலான்னா, கரெக்டாக சொல்லுங்கள், பொறுமையாக சொல்லுங்கள், அவங்களுக்கு புரியிற மட்டும் சொல்லுங்கள், போதும். புரியுதுங்களா? இப்போ எக்ஸாம்பிள், இப்போ நான் வந்து எனக்கு பிடிக்கலடா, நீ என்கிட்ட பேசாதடா அப்படின்னா பேச, ஏன் பிடிக்கலன்னு அவன் திருப்பி கேட்பான். அவன் நீ சொல்லணும், நீங்கள் சொல்லணும், எனக்கு இப்போ நேரம் இல்லை உங்களோட பேசுறதுக்கு, இப்போ சரியான நேரம் இல்லை, நான் சொல்கிற நேரம் வரும்போது அப்போ பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா அவன் பேச மாட்டான். ஒரு ஸ்மால் எக்ஸாம்பிள். அதை இதை வந்து இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எப்படி சொல்லணுமோ சொல்லிக்கோங்க. ஒருத்தங்களை பிளாக் பண்ணுறதுங்கிறது என்னை பொறுத்த அளவுக்கு அது தப்பு, அதை பண்ணாதீங்க. ஏன்னா ஒருத்தங்களை ஹர்ட் பண்ணி நம்ம ஒன்றும் இது பண்ண போகிறதில்ல. நம்மளும் எனக்கு என்ன எனக்கு ஹியூமன் பீயிங்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். நானும் ஒரு ஹியூமன் பீயிங், நீங்களும் ஒரு ஹியூமன் பீயிங். என்னை நீங்கள் ஹேட் பண்ணுங்கள், திட்டுங்க, என்ன வேணால் பண்ணுங்கள், பிரச்சனை கிடையாது. பட் நான் வந்து அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு நான் ஹர்ட் ஆக போகிறதில்ல. Because ஒரு ஹியூமன் பீயிங் பேசுது, அது பே அந்த ஹியூமன் பீயிங் பேசுதுன்னு நான் ஹாப்பி படுவேன், என் கூட இன்ட்ராக்ட் பண்ணுதுன்னு நான் ஹாப்பி படுவேன், அவ்வளோதான். ஸோ ஒருத்தங்க பிளாக் பண்ணுறது தப்பு. பேச பிடிக்கலன்னா சொல்லி புரிய வச்சு பேசாதீங்க, அவ்வளோதான். பிளாக் பண்ணாதீங்க.